inilam5land நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொளி என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்கக்கூடிய ஒரு உயிர் தான் சிலந்தி. சிலந்தி அப்படின்னா நம்ம எப்போதுமே பயப்படுவோம். ஐயோ சிலந்தி வந்துன்னா கடிச்சதுன்னா நமக்கு வந்து உடம்புலாம் மாறிடும் அப்படி இப்படின்னு நிறைய கதை கட்டி விட்டுருப்பாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. சிலந்தியில் நிறைய வகைகள் இருக்குது. இது கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வாழ்ந்த ஒரு உயிரினம் தான். இந்த உயிரினம் பார்த்தீங்க அப்படின்னா தனது முட்டையை தன்னோட கூண்டில் சின்ன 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 சின்னதாக வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடியது தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷம் உள்ளதும் இருக்குது. அதாவது ஒரு பூச்சியை பிடிக்கிறதுக்கு தன்னுடைய விஷத்தை செலுத்தி அந்த பூச்சி செயலிழந்து அதை வந்து செரிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. அது இல்லாமல் சில பூச்சிகளை தன்னோட வலையில் சிக்க வச்சு அந்த ச வலையிலேயே வந்து சுற்றி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக திங்கக்கூடிய பூச்சிகளும் இருக்குது. நம்ம பூச்சிகள், கொசு, சின்ன சின்ன வண்டு, தீமை செய்யக்கூடிய பூச்சிகள், அதாவது உழவர்களுக்கு தீமை செய்யக்கூடிய பூச்சிகள், இது எல்லாத்தையுமே உண்ணக்கூடிய ஒரு உயிர் தான் இந்த சிலந்தி. இந்த சிலந்தி பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் கண்ட்ரோல், அதாவது பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உயிர் அப்படின்னு கூட நம்ம இந்த பூச்சியை சொல்லலாம். இந்த சிலந்தி வாழ்ந்துச்சு அப்படின்னா பூச்சிகளோட எண்ணிக்கை குறையும். இந்த சிலந்தியை சாவடிக்கக்கூடாது. இதுவும் நமக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய பூச்சி தான். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். inilam5land tata. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.